செய்தியாளர் விஜய் பிராங்க்லின் வழங்க கேட்கலாம். விஜய் பிராங்க்லின், வணக்கம். இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். நெல்லை மாவட்டம் பணகுடியைச் சேர்ந்தவர் பாலகிருஷ்ணன், விவசாயி. இவருக்கு சொந்தமான விவசாய தோட்டம் பணகுடி அருகே உள்ள சைதையம்மாள்புரத்தில் உள்ளது. இந்த தோட்டத்தில் பணகுடியைச் சேர்ந்த கிருஷ்ணன், கண்ணன், மகேஷ் ஆகியோர் தங்களது வளர்ப்பு ஆடுகள் சுமார் 250க்கும் மேற்பட்டவைகளை இங்கு கிடை அமைத்துள்ளனர். இந்த நிலையில் இங்கு அடைக்க வைக்கப்பட்டிருந்த ஆடுகளை நேற்றிரவு 4க்கும் மேற்பட்ட வெறி நாய்கள் புகுந்து கடித்து குதறி உள்ளது. இதில் 40க்கும் மேற்பட்ட ஆடுகள் காயமடைந்துள்ளன. மேலும் 15க்கும் மேற்பட்ட ஆடுகள் இறந்துள்ளது. இச்சம்பவம் அப்பகுதியில் ஆடு வளர்க்கும் விவசாயிகளிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் குறித்து பணகுடி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பாதிக்கப்பட்ட ஆடுகளுக்கு அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும். மேலும் வெறி நாய்களை பணக்குடி சிறப்பு நிலை பேரூராட்சி நிர்வாகம் பிடித்து கட்டுப்படுத்த வேண்டும் என அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி விஜய் பிராங்க்லின்.